என்னுடைய பார்வையில் விதி எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அதாவது என்னுடைய வாழ்க்கை பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நடக்கிற விஷயத்தை வச்சு நான் பார்க்குறேன். அதாவது பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எப்படின்னா, என்னுடைய உணர்வுபூர்வமும் என்னுடைய மனப்பூர்வமும் என்னுடைய எண்ணம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல், அதுக்குண்டான விளைவு, அதன் அடிப்படையில் பார்க்குறேன். அதாவது என்னுடைய பிறப்புக்கு முன்னாடி என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் யார் அப்படிங்கிறது தெரியாது. என்னுடைய இறப்புக்கு பின்னாடி என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் யார் அப்படின்னு தெரியாது. அப்படின்னா இந்த இடத்துல வந்து நான் யாருன்னு எப்போ தெரியுது அப்படின்னா, என்னுடைய பிறப்பு ஆரம்பித்ததிலிருந்து என்னுடைய இறப்பு வரைக்கும் நடக்கிற எல்லா செயலையும் நான் வந்து விதிங்கிற முறையில் பார்க்குறேன். அதாவது பிறப்புக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல யாருனாலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி என்னுடைய இறப்புக்கு பின்னாடி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து யாருனாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டிலேயே இல்லை. நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயத்த இந்த இடத்துல பேசுகிறது வந்து அர்த்தமற்ற செயலாக நான் பார்க்குறேன். எதையை நான் அதுக்கு பதிலாக எதையை நான் மெயினாக எதையை மிக முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, என்னுடைய பிறப்பிலிருந்து என்னுடைய இறப்பு வரைக்கும் நடக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையை நான் பார்க்க வேணும். அது என்ன கோணத்தில் பார்க்கணும் அப்படின்னா, என்னுடைய உணர்வு, என்னுடைய உணர்வான மனம், எண்ணம், சிந்தனை, செயல் மூலம் எனக்கோ மற்றவங்களுக்கோ எந்த விதத்துலேயும் தீங்கு தராத வகையில் நான் என்னென்ன செயலை புரியறனோ அந்த செயலின் அடிப்படையில் வந்து அதுக்கு என்னென்ன விளைவுகள் கிடைக்குமோ அதன் அடிப்படையில் நான் விதிங்கிற செயலை பார்க்குறேன்.